Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. புரட்சி கவிதாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எப்படி பூத் கமிட்டி அமைக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும். தாமரை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பல செல்வனும் அவர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரிய காவி சொந்தங்களே, நாமெல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக வர வேண்டும், நம்மளால் வர முடியும் என்பதையெல்லாம் நமது மூத்த நிர்வாகிகள் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நீங்கள் ஒன்றை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் 60-70 ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி வாழ வைக்கப்பட்டிருக்கிறோம், இந்த திராவிட கட்சியில் நம்மை வாக்கை பெற்று நம்மளையெல்லாம் எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய காவி சொந்தங்களே, தமிழ்நாட்டிலேயே பின்தங்கிய மாவட்டம் நமது புதுக்கோட்டை மாவட்டம். அந்த மாவட்டத்திலும் மிகவும் விவசாயம் பொய்த்து எந்த வேலைவாய்ப்பு வசதிகளும் இல்லாமல் இன்று இருக்கிறோம் என்றால் அது இந்த குன்னண்டார் கோவில் மக்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற போதும் பிறந்த போதும் நாம் அப்படி இல்லை. 80 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இப்படி வாழவில்லை. கண்ட இடமெல்லாம் தண்ணீர் வந்தது. விவசாயம், எந்த விவசாயம், எந்த விதை விதைத்தாலும் விதைந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. நமது ஆண்டார்கள் திராவிட கட்சியில் வந்த, குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் புரட்சி கவிதாசன் சொன்னது போல இந்த மாவட்டத்தில் அனைத்து பதவிகளையும் ஆண்டு அனுபவித்து அமைச்சராக, எம்எல்ஏவாக, மந்திரியாக, மாநில மந்திரியாக, மத்திய மந்திரியாக அனைத்து பதவிகளையும் அணிவித்த அப்பச்சி அண்ணன் சொன்னது போல ஐயா ரகுபதி அவர்கள் மூத்த அவரை பார்த்து கேட்கிறேன், மாண்புமிகு மூத்த முந்திரிக்கொட்டை அமைச்சர் அவர்களே, இந்த மாவட்டத்தில் நீங்கள் அனுபவிக்காத பதவியே இல்லை. அனைத்து பதவியையும் என் மக்களிடம் இருந்து அனுபவித்து விட்டீர்கள். ஏன் என் குன்னண்டார் கோவில் மக்களுக்கு பருகில் இருக்கிற 10 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றில் இருந்து தண்ணியை கொடுத்திருந்தால் என் மக்கள் இன்றைக்கு செழித்திருக்கிறார்கள். ஏன் செய்யவில்லை?
உன் கல்லூரி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவில் அனைத்து பதவிகளும் அனுபவித்து விட்டு திராவிட திமுகவால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த திராவிட திமுகவையும் ஏமாற்றி, அவர்களை ஏமாற்றுவது மட்டுமல்லாமல் என் மக்களையும் எதையும் செய்யாமல் 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் இந்த அமைச்சர் பதவியில் அமர்ந்து கொண்டு ஒரே ஒரு திட்டத்தையாவது இந்த புதுக்கோட்டை மக்களுக்காக கொண்டாந்திருக்கிறாரா என்பதை நீங்கள் இரவு தூங்கும் பொழுது யோசிச்சு பாருங்கள். 30 ஆண்டு காலம் அனுபவித்து விட்டீர்கள். இறுதியாக உங்கள் கடைசி காலத்தில் இனிமேல் நீங்கள் அமைச்சராக ஆக போவது இல்லை. எப்படி என் தலைவன் அண்ணாமலை அறிவாலயத்தை ஒவ்வொரு செங்கலாக உருட்ட போகிறாரோ, புடுங்க போகிறாரோ, உருவ போகிறாரோ, நான் இந்த மாவட்டத்தில் இருக்கும் வரை இந்த புதுக்கோட்டையில் திராவிட திமுகவை உங்கள் செங்கலை ஒவ்வொரு நாளும் நான் உருவிக்கொண்டுதான் வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செங்கலை புதுக்கோட்டையில் உங்கள் செங்கலை உருவாம நான் விட மாட்டேன். எனக்கு பதில் சொல்லிவிட்டு என் தலைவனுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இந்த அமைச்சரவையில் 2 அமைச்சர்கள் புதுக்கோட்டையில் இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். என் மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? ஒரு கல்லூரியை கொண்டு வந்தீர்களா? என் மக்களுக்கு தண்ணீர் நீரேற்றக்கூடிய கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தீரா? எதையும் செய்யவில்லை. செய்தது எல்லாம் பாஜக. இன்னைக்கு ஒரு சாதாரண கிராமத்தில் நீங்கள் சென்றீர்கள் என்றால், காலையில் தூங்கி ஏந்திரிச்சு என்றால் வீட்டுக்கு வீடு தண்ணீர் கொடுத்தது பாரத பிரதமர் மோடி. தண்ணீர் குடித்துவிட்டு அதை சமைப்பதற்கு இன்றைக்கு வீட்டில் ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் 7 ஆண்டு காலம் கொரோனா காலத்தில் இருந்து இன்று வரை உங்களுக்கு வீட்டுக்கு வீடு அரிசியை, மொத்த அரிசியையும் மாநில அரசே கொடுத்திருக்கிறது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? பக்கத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்தில் நெல்லை வாங்குங்கள், அதற்கு நான் 24 ரூபாய் காசு கொடுக்கிறேன் என்று கொடுத்து கொண்டிருக்கிறது பாரத பிரதமர். அந்த நெல்லை வாங்கி நீங்கள் ஊற வைத்து அரைப்பதற்கு காசு, அதை அரிசியாக்கி ரேஷன் கடையில் கொடுப்பதற்கு காசு, ஆக மொத்தம் ஒரு அரிசி என் மக்கள் என் சொந்தங்களுக்கு கொடுப்பதற்காக 42 ரூபாயையும் மொத்த காசையும் பாரத பிரதமர் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஏன் அப்பச்சி இந்த 42 ரூபாயும் நாங்க கொடுப்போம், அதை நெல்லை வாங்குறதுக்கு மூட்டைக்கு 60 ரூபா நீ கமிஷன் வாங்குவ, அதை அரைக்கிற மில்லுக்காரன்ட்ட நீ கமிஷன் வாங்குவ, அதை கொண்டு போய் ரேஷன் கடையில் கொடுக்குற வண்டிக்காரன் லாரிக்காரன்ட்ட நீ காசு வாங்குவ, அந்த ரேஷன் கடையில் அரிசியை ஒழுங்கா பராமரிச்சு குடவுல வச்சு மக்களுக்கு குடியான்னா அதையும் கமிஷன் வாங்கி அந்த ஆபீசர்கிட்ட 10 லட்சம் 20 லட்சம்னு நிர்வாகி ஆபீசரா போட்டு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டத்தையும் நீங்க சரிவர செய்யாம இந்த மக்களை ஏமாத்தி எத்தனை ஆண்டு காலம் தான் ஓட்டு வாங்கி ஓட்டு வாங்கி என் மக்களை இந்த அடிமையாக்கி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? நீங்க வருவீங்க, அடுத்து உங்க புள்ள வருவாரு, அதுக்கப்புறம் உங்க பேரன் வருவாரு. எவ்வளவு நாளையா எங்க மக்கள் இந்த புதுக்கோட்டை மக்களை அடிமையாக்கியே வச்சிருப்பீங்க? என் தாத்தன் இருந்தான், அவன் அவனுக்கு முன்னாடி பெரிய கலைஞர்னா, அடுத்து வந்தவன் ஸ்டாலின், எங்க அப்ப, நான் உதயநிதின்ட்டு போகணும், என் புள்ள இன்பநிதின்ட்டு போவான்னு பார்த்துட்டு இருந்தீங்களா? மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, உங்கள் இருவருடைய செங்கலையும் புதுக்கோட்டையில் உருவாமல் நான் ஒவ்வொரு நாளும் ஓய மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு ஊரெல்லாம் கொடி பிடிக்காத நாளில் கொடி எடுத்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை மாதிரி 500 பேர் கூட்டுறதுக்கு காசை கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டத்தை உருவாக்குற தொண்டன் நினைச்சு, தொண்டனை உருவாக்கின கட்சியில் இருக்க நினைச்சிட்டீங்களா? காசை பார்க்காம மக்களுக்காக, இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக உருவாக்கக்கூடிய இந்த மக்களை கொண்ட கட்சியில் இருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பதவியேற்ற நாளில் இந்த மாவட்டத்தில் என்னிடம் சொன்னார்கள், பாஜக புதுக்கோட்டையில் எங்கே இருக்கிறது என்று. 300லிருந்து 350 பேர் தான் அந்த கட்சியிலே இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த திராவிட கூட்டத்தை பார்த்து சொல்கிறேன், ஒவ்வொரு மண்டலிலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 350 பேர், 400 பேர், 500 பேர் வர தொடங்கி விட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடக்க வேண்டியதில்லை, ஒவ்வொரு செங்கலையும் நான் புடுங்க தேவையில்லை, உருவாக தேவையில்லை. ஒவ்வொரு கிராமத்திலும் எங்கள் திராவிட காவி சொந்தங்கள் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த 20 மாத காலம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக நீங்கள் இருந்திருக்கலாம். இந்த 20 ஆண்டு காலமும் இங்கே இருக்கக்கூடிய 456 பஞ்சாயத்திலும் என்னுடைய காவி சொந்தங்கள் மட்டும்தான் பஞ்சாயத்து தலைவர்களாக, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக செயல்படுவார்கள் என்பதை எச்சரிக்கிறேன். இறுதியாக உங்களிடம் உன்னை கூற விரும்புகிறேன்.
இந்த திராவிடத்தை ஒழித்தால் நாம மட்டும் நல்லா இருக்க போறது இல்லை, நமது சந்ததிகள் நல்லா இருக்க போகிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, எனக்கு நீங்கள் உண்மையாக எனக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை என்றால், இந்த 20 மாத காலம் உள்ளாட்சி பிரதிநிதி என்பது கிடையாது. அரசு அதிகாரிகள் மட்டும்தான் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஒரு பஞ்சாயத்தில் ஒவ்வொரு நாளும் மக்கள் பிரச்சனை எனக்கு கொண்டு வர வேண்டும். எந்த பஞ்சாயத்தை எடுத்துக்கொண்டாலும் பாஜக காரன் வந்து தொந்தரவு பண்றான்னு தான் சொல்லணும். ஐயா, ஒரு பஞ்சாயத்துல 100 நாள் வேலையில கமிஷன் அடிக்க முடியலன்னு சொல்லணும். வீட்டுக்கு வீடு தண்ணி வரலன்னு சொல்லணும். அவனை எவனையும் உள்ள விடக்கூடாது. 100 நாள் வேலையில 325 ரூபா கொடுக்கிறாரு பாரத பிரதமர். 10 பேரை சைட்ல எழுதி அப்படியே அபேஸ் போட்டுட்டு போயிடுவான். அவனை விடக்கூடாது. வீட்டுக்கு வீடு தண்ணி நான் தான் கொடுத்தேன்னு சொல்லுவான். அவனை அப்படியே அந்த அண்டாவுக்குள்ள போட்டு முக்கிரணும். நான் ரேஷன் கடையில கொடுக்குறேன்னு சொல்லி ஸ்டாலின் படத்தை போட்டுக்கிட்டு நாங்க தான் கொடுக்குறேன்னு சொல்லுவான். அப்படியே அந்த போர்டை தூக்கி போட்டு தண்ணியில வச்சு முக்கிரணும். எந்த வேலையும் செய்ய விடக்கூடாது அதிமுக திமுக திராவிட கட்சிக்காரர்களை. எவனையும் தவறான வழியில் செல்ல விடக்கூடாது. நீங்கள் மக்களோடு மக்களாக மக்களுக்காக ஒவ்வொரு கிராமத்திலும் நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக இந்த 20 மாத காலமும் செயல்பட வேண்டும். நீங்கள் செயல்படுங்கள். அதுக்காக நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக கண்டிப்பாக வருவீர்கள். திராவிட கட்சிக்காரர்கள் பேசி வருகிறார்கள், பாஜக காரனால் எப்படி பஞ்சாயத்து தலைவராக முடியும்னு. அவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், புதுக்கோட்டை திராவிட கட்சிக்காரர்களுக்கு. நீ ஒரு ஊரில் போனால் 10 பேரை கூட கூப்பிட முடியாது. நீ செய்யாத ஊழல் கிடையாது. நீ எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் வெறும் மக்களோடு மக்களாக நின்று என் பாஜக தொண்டர்கள் அடுத்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பிரதிநிதிகளாக வருவார்கள், வருவார்கள், வருவார்கள் என்பதை கூறுகிறேன். நீங்கள் மக்கள் பணியை செய்யுங்கள், கண்டிப்பாக வருவீர்கள். இப்படிதான் இந்த நாட்டிலேயே அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சியை பிடித்திருக்கிறோம். நமது சாதாரண கட்சி அல்ல, நமது கட்சி இந்த உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி நமது கட்சி. அதிக மக்களை கொண்ட மாநிலத்தை ஆளுகின்ற கட்சி நமது கட்சி. இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக தன் தாய் இறந்த நாளில் கூட உழைத்த தலைவனை பாரத பிரதமரை பெற்ற கட்சி நமது கட்சி.
ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு கட்சி உருவாக்கின கட்சி இல்லை நம்ம கட்சி. கணக்கு கேட்டான்ற வந்து வெளியில கட்சி ஆரம்பிச்ச கட்சி இல்லை நம்ம கட்சி. படத்துல நடிச்சிட்டேன்னு ஆகிற உருவாக்கின கட்சி இல்லை நம்ம கட்சி. இந்த மக்களுக்காக சுதந்திரம் அடைவதற்கு முன்பிலிருந்து இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக உழைக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கட்சி நமது கட்சி. அப்படிப்பட்ட கட்சியில் உறுப்பினர்களாக நாம் இருக்கிறோம். எனக்கு தன்னம்பிக்கை வந்துவிட்டது. நான் பதவியேற்று 15 நாட்கள் தான் ஆகிறது. அன்று என்னை பார்த்து ஏளனமாக கேட்டார்கள், 350 பேர் தான் இந்த கட்சியில் இருக்கிறார்கள் என்று. இன்று ஒவ்வொரு மண்டலிலும் 500 பேர் 600 பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து புரிகிறேன், மாண்புமிகு அப்பச்சி அவர்களே, அமைச்சர் என்று தெரியாமல் கூட இருக்கக்கூடிய மாண்புமிகு மெய்யநாதன் அவர்களே, உங்களை பார்த்து கூறுகிறேன், இந்த மாவட்டத்தில் உங்கள் திராவிட செங்கலை நான் உருவாமல் விடமாட்டேன், விடமாட்டேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.